ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுக்கு ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் ரெடி பண்ண போகிறோங்க. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற நாள்பட்ட கொழுப்புகளை, கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க் ரெடி பண்ணலாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு தாங்க. கொள்ளு தான் வந்து நம்மளோட ஊழச்சதை ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிற கொழுப்புகளை கரைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது கொள்ளு கொள்ளு தாங்க. கொள்ளு மட்டும்தான் நல்லா கெட்ட கொழுப்பை நல்லா கரைச்சி கொண்டு வருங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கலாங்க. ஒரு கரண்டிங்கிறத இருபத்தஞ்சு கிராம் சேருங்க. அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, மல்லின்னு சொல்லுவாங்கல்ல, வர கொத்தமல்லி. இது வந்து ஒரு கரண்டிங்க. ஒரு கரண்டிங்கிறது இருபத்தஞ்சு கிராம். மல்லி வந்து நல்ல ஜீரண சக்தியை அதிகப்படுத்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீரகம். சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கரண்டி தாங்க. எல்லாமே ஒவ்வொரு கரண்டி தாங்க. சீரகம் வந்து நம்மளோட உடம்ப நல்லா சீராக வச்சுருக்குங்க. நல்ல ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய திறமை சீரகத்துக்கு உண்டுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. சோம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்ப வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கும். சோம்புல வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்மளோட ஜீரண சக்தி செரிமானத்துக்கு ரொம்பவே உதவுங்க சோம்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகம் இருக்குங்க. இரும்பு சத்து, நார் சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கிறனால நம்ம உடம்பு குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இன்சுலின் லெவலையும் வந்து கட்டுப்பாடாக வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் உடம்பு வலி வராது, மூட்டு வலியெல்லாம் வராதுங்க வெந்தயத்தினால. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆளி விதை. ஆளி விதையும் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி எடுத்துக்கலாங்க. எல்லாமே ஒவ்வொரு கரண்டி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆளி விதை வந்து நம்மளோட ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணுங்க, முடி வளர்ச்சிக்கு நல்லாவே உதவும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓமம். ஓமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜீரண சக்திக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளோட மெட்டபாலிக் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வெயிட் லாஸுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஓமம். அப்புறம் ஓமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இர்ரெகுலர் பீரியட்ஸையும் சரி செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓமா இதில் சேர்த்திக்கிறதுனால யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளாடரில் இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே க்யூர் ஆகுங்க. இந்த ஏழு பொருளை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு கிராம் ஒவ்வொரு கரண்டி எல்லாமே ஒரே அளவாக எடுத்துட்டு நம்ம வந்து பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. கொள்ளு, மல்லி, சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், ஆளி விதைங்க. ஆளி விதை மட்டும்தான் நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருக்கும், மீதியெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளே தாங்க. அதுக்கப்புறம் ஓமம், இது எல்லாமே நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒரு இவ்வளோ மட்டும் இருபத்தஞ்சு கிராம் மட்டும் எடுத்து நம்ம வறுத்தெடுத்தோம்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சோம்னா தான் அந்த மனம் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து வறுத்தெடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து வெறும் பேனில் ஆயிலாக ஊற்றாமல் வெறும் பேனில் இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொள்ளு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் டக்குன்னு கருகாமல் இருக்குங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கும் போது பேக் பெயின்லாம் வராது. அதுக்கப்புறம் மூட்டு வலி பிரச்சனையெல்லாம் இருக்காதுங்க. கொள்ளில் வந்து இரும்பு சத்து ரொம்ப அதிகங்க. நம்ம உடம்புல வந்து ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிற கொழுப்புகளை வந்து நல்லாவே கரைச்சி கொண்டு வந்துருங்க கொள்ளு. இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போதே ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சதையுமே நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எல்லா பொருளையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லா பொருளையுமே ஒன்றா போட்டாலே நல்லாவே அரைச்சிருங்க. அதனால் எல்லா பொருளையும் ஒன்றா கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிங்க. கொத்தமல்லி வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். எல்லா சமையலுக்கு கண்டிப்பாக தேவையான பொருள் மல்லிங்க. மல்லி வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்லாவே ஜீரண சக்தி வந்து அதிகப்படுத்தும். மெட்டபாலிக் ரேட் அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து கலோரிஸ் வந்து ஈஸியாக பேர்ன் ஆகுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா மணம் வருங்க. நல்லா மணம் வந்து கலர் சேஞ்ச் ஆகுதையுமே நம்ம எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இந்த ஒரு ட்ரிங்க் மட்டுமே குடித்தாலே நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆயிரும், ஃபேட் லாஸ் ஆயிரும் நீங்கள் கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுமே நம்மளுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த ட்ரிங்க் மார்னிங் இந்த ட்ரிங்க் கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. மார்னிங் இந்த ட்ரிங்க்கு ப்ளஸ் டயட் இருக்கணுங்க, ப்ளஸ் எக்ஸசைஸ் ஒர்க் அவுட், இந்த மூணுமே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால் வந்துட்டு இந்த ஒரு ட்ரிங்க் குடித்தாலே நீங்கள் வந்துட்டு நல்லா வெயிட் லாஸ் ஆகும்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்க. ப்ளஸ் டயட்டும் ப்ளஸ் ஒர்க் அவுட்டும் நீங்கள் பண்ணாதான் நல்லா நம்மளுக்கு வந்து ரிசல்ட் இருக்குங்க. அடுத்து வந்து சீரகம். சீரகமும் நீங்கள் போட்டிங்கன்னா டக்குன்னு நல்லா அந்த பேன் சூட்லேயே வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதை எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. சீரகம் வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்துட்டு இன்சுலின் லெவலை வந்து கரெக்ட் பண்ணும். சுகர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த ட்ரிங்க் நல்லா ஒரு பெனிஃபிட்டுங்க. சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் சொல்லவே வேண்டாங்க. வெந்தயம் வந்து நல்லா நம்ம உடம்ப வந்து குளிர்ச்சி தரும். ஏன்னா வந்து சீரகம் வந்து சூடுங்க. அதனால நம்ம வெந்தயம் உள்ளே ஆட் பண்ணுறதுனால ரெண்டே காம்பன்சேட் பண்ணி நம்ம உடம்ப வந்துட்டு சூடாகாமல் நல்லா ஒரு குளிர்ச்சியை வச்சுருக்குங்க. வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டு, கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்ததையுமே நல்லாவே நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிருங்க. அதையும் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. எல்லா பொருளையுமே ஒன்றாவே அரைச்சிக்கலாம். இந்த ட்ரிங்க் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஏழு பொருளை எடுத்துட்டு டக்குன்னு நம்ம வறுத்து அரைச்சோம்னாலே பதினஞ்சு நாளைக்கு நல்லா காலையில் நம்ம எந்திரிச்சதே டக்குன்னு குடிச்சிக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆளி விதைங்க. இந்த ஆளி விதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நம்ம வறுக்க வறுக்க டக்குன்னு வெடிச்சிருங்க. அதனால் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டக்குன்னு இந்த மாதிரி வெடிச்சிருங்க. வெடிச்சதையுமே நம்ம வந்து எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இந்த ஆளி விதை வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஹேர் லாஸுக்கு, முடி வந்து கொட்டுது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பொருள் வந்து ஆளி விதைங்க. இதையும் நம்ம ஆட் பண்ணும்போது நம்ம வெயிட் லாஸ் இருக்கும்போது ஹேர் லாஸ் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுங்க ஆளி விதை. அதனால் தாராளமாக ஆளி விதை எடுத்துக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓமம் தான். ஓமம் வந்துட்டு நம்மளோட வயிற்றில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே சரி செய்யக்கூடியது ஓமங்க. நம்மளுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லா நம்மளுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் இருக்கும்போது யூரின்லாம் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா சீராக போகிறதுக்கு இந்த ஓமமும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஏழு பொருளையும் நல்லா நம்ம வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆட் பண்ணி அரைச்சி குடிச்சிக்கலாங்க. இது வந்து நம்ம ரெகுலராகவே காலையிலையும் குடிக்கலாம், நைட்டும் குடிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு வந்துட்டு நல்லா ஃபேட் பேர்ன் ஆகிறது வந்து நம்மளுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியுங்க. இதில் சேர்த்துருக்கிற கொள்ளு, சோம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு நம்மளோட மெட்டபாலிக் ரேட் அதிகரிக்கிறதா இருக்கட்டும், கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கிறக்கா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான பொருள் தாங்க. அதனால் வந்துட்டு வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்கை வந்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சதையுமே டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த ட்ரிங்க்கை வந்து நல்லாவே வாமாக வாமாக குடித்தோம்னாலே நல்ல நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம மிக்சி ஜாரில் வந்துட்டு எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா திப்பி திப்பியாக இருந்தால் நம்மளால் வந்து குடிக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு கண்டெய்னரில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாவே தாராளமாக ஒரு இருபது பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு வருங்க. அது வந்து நம்ம நம்ம வந்து தூங்கி எந்திரிச்சது எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ஓமம், சீரகம் இதெல்லாம் போட்டுக்கிறனால நம்ம தூங்கி எந்திரிச்சதையுமே நம்ம உடம்புல இருக்கிற பித்தத்தை எல்லாம் குறைச்சி உடம்பை குளிர்ச்சியை வச்சு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் ஒரு டம்ளர் ஃபுல்லாக வாட்டர் எடுத்துருக்கேங்க. இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நான் செய்கிறேன். ஒருத்தருக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா நிறையா நல்லா நிறையா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒருத்தருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுனாலே இந்த மாதிரி நல்லா நுரத்தட்டி வருங்க. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுனாவே நம்ம ஆஃப் பண்ணி வடிகட்டியும் குடிக்கலாம், அப்படியே குடிச்சிக்கலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா நம்ம எல்லா பொருளையுமே நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து தான் போட்டிருக்கோம். அதனால் வந்துட்டு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சு நுரைச்சி வந்ததுனாலே நம்ம வந்து எடுத்து குடிச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் இருக்கிறவங்க குடிக்கலாம், சுகர் பேஷண்ட்ஸ் குடிக்கலாங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து டெலிவரி ஆனவங்க, குழந்தை பிறந்து அந்த வயிற்றில் வந்து அவங்களுக்கு வந்து கழிவுகள்லாம் இருக்குமல்ல, அவங்கெல்லாம் குடிச்சாவே நல்லா அந்த கழிவுகள் எல்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஹேர் லாஸ் இருக்கிறவங்க தாராளமாக இதை குடிக்கலாங்க. இதில் வந்துட்டு ஆளி விதை, சீரகம், சோம்பு எல்லாமே இருக்கிறனால நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லாவே ப்ரொமோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரிங்க் வந்துட்டு கண்டிப்பாக எந்த விதமான சுகரும் ஆட் பண்ணாமல் தான் குடிக்கணுங்க. ஒயிட் சுகரோ, ஜாங்கிரியோ, இல்லை பனங்கற்கண்டோ, கருப்பட்டியோ, வெல்லமோ எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா எல்லா டைப் ஆஃப் சுகர்லேயுமே கலோரிஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. எதனால் எந்த சுகரும் ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் வெயிட் லாஸ்க்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் இருக்குங்க. மார்னிங்கும் குடிக்கலாம், நைட்டும் கண்டிப்பாக குடிக்கலாங்க. மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. நைட்டு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் அதுக்கப்புறம் குடிச்சிங்கன்னா நல்லாவே பதினஞ்சு நாளில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.